உலகத்தை தன் உள்ளங்கையில் அடக்கிய மாவீரன் அலெக்சாண்டர். அவருக்கு பாரசீக மன்னர் பாராட்டி ஒரு அழகான மிக அலங்காரம் நிறைந்த ஒரு தங்க பெட்டியை பரிசாக தருகிறார். அந்த தங்க பெட்டியில என்ன வைக்கலாம் நண்பர்கள்ட்ட அலெக்சாண்டர் கேட்கிறார். இதுல வைரங்கள் வைக்கலாமா, வைடூரியங்கள் வைக்கலாமா, கிரீடத்தை வைக்கலாமான்னு ஆளாளுக்கு ஒரு ஐடியா சொன்னாங்க. அலெக்சாண்டர் சிரித்துக் கொண்டே சொன்னார், இந்த அழகான மதிப்பு மிக்க பெட்டியில் தகுதி வாய்ந்த பொருளை வைக்க வேண்டும். அந்த பொருள் என்ன தெரியுமா? ஹோமர் எழுதிய எலியட் என்கின்ற காப்பிய நூல்தான் இதற்குள் வைக்க தகுதியானது என்று சொன்னார். தன் சாகும் தருவாயில் தன் தலைமாட்டில் அலெக்சாண்டர் வைத்திருந்த பொருள் அந்த எலியட் என்கின்ற காப்பியம். அந்த காப்பியம் எழுத்து ஒரு சாதாரண இளைஞனை உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றலை தந்தது. நடுவர் அவர்களே, ஏன் அம்புட்டு தூரம் போனோம்? நம்ம குற்றாலத்துல வட்ட தொட்டி வைத்து இலக்கியம் வளர்த்த ரசிகமணி TKC அவருடைய அருமை புதல்வர் தீத்தாரப்பன் இளம் வயதிலே இறந்து போயிடுறார். சோகமா உட்கார்ந்து இருக்கிறார் TKC. Kavimani தேசிக விநாயகம் பிள்ளை ஒரு இரங்கல் ஒரு பாடல், ஒரு கவிதை எழுதி அவருக்கு அனுப்பி வைக்கிறார். துக்கம் விசாரிச்சு அந்த கவிதையை வாங்கி படிக்கிறார். எப்பாரும் போற்றும் இசை தமிழ் செல்வா, என் அப்பா அழகிய செல்லையா, நான் இப்பாரில் சிந்தை குளிர சிரித்தொளிரும் உன் முகத்தை எந்த நாள் காண்பேன் இனி என்று அவருடைய மகனுக்காக இவர் இரங்கற்பா எழுதுகிறார். மகனை இழந்து சோகத்தில் இருக்கும் TKC அந்த கவிதையை படிக்கிறார். அந்த இரங்கற்பாவை வாசிக்கிறார். வாசித்து முடித்து விட்டு என்ன சொன்னார் தெரியுமா நண்பர்களே? இப்படி ஒரு பாடல், இப்படி ஒரு கவிதை என் தமிழ் மொழிக்கு கிடைக்கும் என்றால் இன்னொரு மகனையும் நான் இழக்க தயார் என்று சொன்னார்.
ஏ அப்பா.
அதான் எழுத்தின் ஆற்றல். எழுத்து அப்படி ஒரு மன ஆற்றலை, மன ஆறுதலை, மன தேறுதலை தரும். ஆனால் பேச்சு அந்தந்த நிமிடத்தின் மழையை போன்றது. எழுத்து என்றைக்கும் நிலைத்து நிற்கும் கடலை போன்றது. அது என்னைக்கும் அலையடித்துக் கொண்டே நம்ம மனசுல நிற்கும். பேச்சு மழையில நனைஞ்ச உடனே போயிருவோம். ஆனால் கடல் நமக்குள்ளே ஏற்படுகிற அலை மாதிரி எழுத்து அப்படியே ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். சின்ன வரிதான், ஒண்ணு பெருசே கிடையாது. அமுத பாரதின்னு ஒரு கவிஞர் ஹைக்கு 3 வரியில தான் எழுதுவார். நீங்க அதை வாசிச்சு பாத்தீங்கன்னா உங்க மனநிலைக்கு ஏத்த மாதிரி அந்த கவிதை அப்படியே மாறி போயிடும்.
ஓ
ஒரு சின்ன கவிதை தான் எழுதியிருக்கிறார். விஷம் பாய்ச்சும் பாம்பு கூட உணவு கொடுக்கிறது பாம்பாட்டிக்கு.
ஆறா
விஷம் பாய்ச்சும் பாம்பு கூட உணவு கொடுக்கிறது பாம்பாட்டிக்கு. இவ்வளவுதான்யா அந்த ஹைக்கு. ஆனா இது பாம்புக்கும் பாம்பாட்டிக்கும் உள்ள கவிதையா?
இல்லை இல்லை.
இதை படிச்ச உடனே உங்களுக்குள்ள என்ன தோணுது? எங்க விஷம் கொடுக்கிற பாம்பு கூட ஒருத்தனுக்கு சோறு போடுதியா? சோறு போட்டு பாலூட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளை விஷமாக நம்மை கக்குகிறதே, முதியோர் இல்லத்துக்கு விரட்டுகிறதே என்கின்ற எண்ணத்தை நமக்குள்ள ஏற்படுத்துகிறதா இல்லையா?
ஐயா, எழுத்தின் வன்மை, எழுத்தின் வலிமை, நீங்க படிக்கிறவர்களுக்குள்ளே ஏற்படுகிற வித்தியாச வித்தியாசமான சிந்தனையை எழுத்து மட்டும்தான் தர முடியும். ஒரு வரி எழுத்து மாத்திரியா, ஒரு வரி நமக்குள்ள ஏற்படுத்துகிற பாதிப்பு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னுடைய தோழி ஒருத்திங்கயா, ரொம்ப அன்பானவ. ஆனா அவளை சுத்தி இருக்கிறவங்க அவளை ஏதாவது சொல்லி காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவ ஸ்டேட்டஸ்ல ஒரே ஒரு வரி தாங்க வச்சா. அவளுடைய மன அழுத்தத்தை, மன வேதனையை ஒரே வரியில எழுதுனா, ஊசிகள் நிறைந்த உலகில் அன்பால் நிரம்பிய பலூன்கள் சொன்னாங்க. ஆனால் அந்த ஓஷோ சொன்ன தத்துவத்தை, ஓஷோ சொன்ன வார்த்தைகளை அவர் தன்னுடைய நண்பர்களிடம் சொல்லி நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனால் அந்த வார்த்தைகள் எங்கே இருந்து எடுக்கப்பட்டது என்றால் ஓஷோ எழுதிய தத்துவ புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதை அவர் பேச்சாக மாற்றினார்.
இவர் ரோசாவை போய் கேட்கவா செஞ்சார்?
ஓஷோ என்ன அவர் கூட வந்து உட்காந்து ஒரு சிகரெட் பாக்கெட் எடுத்து கொடுத்து, தம்பி இப்படி எல்லாம் நடந்துச்சுப்பான்னு நான் சொன்னாரு.
உக்காந்து நீங்கள் ஒன்று எடுத்துக்கங்க, நான் ஒன்று எடுத்துக்கிறேன். ஆ
ஒரு நல்ல பேச்சாளர் இருக்கிறார் என்றால் அவர் நல்ல எழுத்தை வாசிக்க கூடியவராக இருந்தால்தான் இப்படி பேச முடியும்.
ம்
இன்னைக்கு ராஜாராம் ஐயா அவர்களும் சண்முகம் அவர்களும் இவ்வளவு சிறப்பாக பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் மனதிற்குள் இருக்கக்கூடிய ஆழமான வாசிப்பு இங்கே நின்று பேசி இருக்கிறது என்றுதான் அர்த்தம். சும்மா ஒண்ணுமே படிக்காம பேசிட முடியுமாயா? அறிஞர் அண்ணாவை பத்தி சொன்னீர்களே, அறிஞர் அண்ணா தம்பிக்கு எழுதிய கடிதங்கள் தான் அரசியல் நாகரிகத்தை இந்த திராவிட மண்ணில் விதைத்தது என்பதை நீங்கள் மறுக்க முடியுமா?
ம்
வாரியார் சுவாமிகள் இருக்கும் போது அவர் எழுதிய புத்தகங்கள் கவனிக்கப்படவில்லை, உண்மைதான். ஆனால் இன்றைக்கு வாரியார் சுவாமிகள் இல்லாத காலத்தில் நீங்க புத்தக கண்காட்சியில போய் பாருங்க, வாரியார் சுவாமி எழுதிய எழுத்துக்கள் இன்றைக்கும் ஆன்மீகத்தை வளர்த்து கொண்டிருக்கிறது.
ம்
எல்லார் வீட்லயும் வாரியார் சுவாமி புக்கு இருக்கு. ஏனால் எழுத்து காலத்தை கடந்து நிற்கும் வல்லமை கொண்டது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழ்நாட்டுல தமிழ் மண்ணில் சிறந்த பேச்சாளர்கள் இருந்திருப்பாங்கல்ல, யாராவது நமக்கு தெரியுமாயா?
அன்னைக்கு பேச தெரிஞ்சவங்க இருந்தாங்களா தெரியல.
ஆனால் எழுதியவர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா?
தெரியல. ஆ ஆ
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற ஒற்றை வார்த்தை இன்றைக்கும் நம் மண்ணின் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டே இருக்கிறதே. அந்த எழுத்து போட்ட பதியம் இல்லையா? அன்னை தெரசா அவர்கள் எழுதிய ஒரு வாசகம் இன்னைக்கு சமயம் கடந்து எல்லார் வீட்டிலையும் எழுதப்பட்டிருக்கிறது. பிரார்த்தனை செய்கின்ற உதடுகளை விட உதவி செய்யும் கரங்கள் வலிமை மிக்கவை என்று அன்னை தெரசா சொன்ன வாசகம் இன்றைக்கு எழுத்தாக எல்லார் வீட்டிலும் இருக்கிறது.
ம்
சாதாரணமான விஷயம் இல்லை இல்லையா? ஐயா சொன்னாங்க, அன்றைக்கு மகாத்மா காந்தி செய் அல்லது செத்து மடி என்று சொன்னாரே, அந்த வார்த்தைக்கு பின்னால் இந்திய சுதந்திரம் அகிம்சை தீபத்தில் ஒளிர்ந்தது என்றால் என்ன காரணம்?
ம்
என்னையா காரணம்?
மகாத்மா காந்தி சொன்னார், உங்களுக்கு ஒரு முடிவு எடுப்பதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டால், ஒரு தீர்வு சொல்வதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டால் ஒண்ணு செய்யுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவு உங்கள் தேசத்தில் வாழுகிற கடைக்கோடி மனிதனுக்கு மகிழ்ச்சி தரும் என்றால் அந்த முடிவை எடுங்கள், இல்லை என்றால் விட்டு விடுங்கள். இந்த சிந்தனை காந்திக்குள்ள எப்ப எழுந்தது தெரியுமா? கடையனுக்கும் கடை தேற்றம் என்று ரஸ்கின் எழுதிய புத்தகத்தை 1904ஆம் வருடம் ரயில் பயணத்தில் படிக்கும் போது அவருக்குள் ஏற்பட்ட அக எழுச்சிதான் ஒரு வழக்கறிஞரை தேச தந்தையாக மாற்றியது. இந்த எழுத்து கொண்டு வந்து இங்க சேர்த்துச்சியா மகாத்மாவா?
ம் ம்
எங்கேயோ தென்னாப்பிரிக்காவில் இருந்தவரை ஒரு எழுத்து கொண்டு வந்து இந்தியாவிற்கு நுழைத்தது என்றால் மறுக்க முடியுமா? அதனாலதான் பாரதி சொன்னான், எழுத்தும் தெய்வம் எழுதுகோலும் தெய்வம் என்று சொன்னான்.
ம்.
பேச்சாளர் தெய்வம், மைக்கு தெய்வம் என்று அவர் சொல்லவில்லை.
பேச்சாளர் முன்னாடியே உட்கார்ந்துருக்க முடியாதுமா. ஆ.
உலகத்தை தன் உள்ளங்கையில் அடக்கிய மாவீரன் அலெக்சாண்டர், அவருக்கு பாரசீக மன்னர் பாராட்டி ஒரு அழகான மிக அலங்காரம் நிறைந்த ஒரு தங்க பெட்டியை பரிசாக தருகிறார். அந்த தங்க பெட்டியில என்ன வைக்கலாம் நண்பர்கள்ட்ட அலெக்சாண்டர் கேட்கிறார். இதுல வைரங்கள் வைக்கலாமா, வைடூரியங்கள் வைக்கலாமா, கிரீடத்தை வைக்கலாமான்னு ஆளாளுக்கு ஒரு ஐடியா சொன்னாங்க. அலெக்சாண்டர் சிரித்துக் கொண்டே சொன்னார், இந்த அழகான மதிப்பு மிக்க பெட்டியில் தகுதி வாய்ந்த பொருளை வைக்க வேண்டும். அந்த பொருள் என்ன தெரியுமா? ஹோமர் எழுதிய எலியட் என்கின்ற காப்பிய நூல்தான் இதற்குள் வைக்க தகுதியானது என்று சொன்னார். தன் சாகும் தருவாயில் தன் தலைமாட்டில் அலெக்சாண்டர் வைத்திருந்த பொருள் அந்த எலியட் என்கின்ற காப்பியம். அந்த காப்பியம் எழுத்து ஒரு சாதாரண இளைஞனை உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றலை தந்தது. நடுவர் அவர்களே, ஏன் அம்புட்டு தூரம் போனோம்? நம்ம குற்றாலத்துல வட்ட தொட்டி வைத்து இலக்கியம் வளர்த்த ரசிகமணி TKC, அவருடைய அருமை புதல்வர் தீத்தாரப்பன் இளம் வயதிலே இறந்து போயிடுறார். சோகமா உட்கார்ந்து இருக்கிறார் TKC. Kavimani தேசிக விநாயகம் பிள்ளை ஒரு இரங்கல் ஒரு பாடல், ஒரு கவிதை எழுதி அவருக்கு அனுப்பி வைக்கிறார். துக்கம் விசாரிச்சு அந்த கவிதையை வாங்கி படிக்கிறார். எப்பாரும் போற்றும் இசை தமிழ் செல்வா, என் அப்பா அழகிய செல்லையா, நான் இப்பாரில் சிந்தை குளிர சிரித்தொளிரும் உன் முகத்தை எந்த நாள் காண்பேன் இனி என்று அவருடைய மகனுக்காக இவர் இரங்கற்பா எழுதுகிறார். மகனை இழந்து சோகத்தில் இருக்கும் TKC அந்த கவிதையை படிக்கிறார், அந்த இரங்கற்பாவை வாசிக்கிறார். வாசித்து முடித்து விட்டு என்ன சொன்னார் தெரியுமா நண்பர்களே? இப்படி ஒரு பாடல், இப்படி ஒரு கவிதை என் தமிழ் மொழிக்கு கிடைக்கும் என்றால் இன்னொரு மகனையும் நான் இழக்க தயார் என்று சொன்னார்.
ஏ அப்பா.
அதான் எழுத்தின் ஆற்றல். எழுத்து அப்படி ஒரு மன ஆற்றலை, மன ஆறுதலை, மன தேறுதலை தரும். ஆனால் பேச்சு அந்தந்த நிமிடத்தின் மழையை போன்றது. எழுத்து என்றைக்கும் நிலைத்து நிற்கும் கடலை போன்றது. அது என்னைக்கும் அலையடித்துக் கொண்டே நம்ம மனசுல நிற்கும். பேச்சு மழையில நனைஞ்ச உடனே போயிருவோம். ஆனால் கடல் நமக்குள்ளே ஏற்படுகிற அலை மாதிரி எழுத்து அப்படியே ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். சின்ன வரிதான், ஒண்ணும் பெருசே கிடையாது. அமுத பாரதின்னு ஒரு கவிஞர், ஹைக்கு 3 வரியில தான் எழுதுவார். நீங்க அதை வாசிச்சு பாத்தீங்கன்னா உங்க மனநிலைக்கு ஏத்த மாதிரி அந்த கவிதை அப்படியே மாறி போயிடும்.
ஓ,
ஒரு சின்ன கவிதை தான் எழுதியிருக்கிறார். விஷம் பாய்ச்சும் பாம்பு கூட உணவு கொடுக்கிறது பாம்பாட்டிக்கு.
ஆறா
விஷம் பாய்ச்சும் பாம்பு கூட உணவு கொடுக்கிறது பாம்பாட்டிக்கு. இவ்வளவுதான்யா அந்த ஹைக்கு. ஆனா இது பாம்புக்கும் பாம்பாட்டிக்கும் உள்ள கவிதையா?
இல்லை இல்லை.
இதை படிச்ச உடனே உங்களுக்குள்ள என்ன தோணுது? எங்க விஷம் கொடுக்கிற பாம்பு கூட ஒருத்தனுக்கு சோறு போடுதியா? சோறு போட்டு பாலூட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளை விஷமாக நம்மை கக்குகிறதே, முதியோர் இல்லத்துக்கு விரட்டுகிறதே என்கின்ற எண்ணத்தை நமக்குள்ள ஏற்படுத்துகிறதா இல்லையா?
ஆ
அதையா எழுத்தின் வன்மை, எழுத்தின் வலிமை. நீங்க படிக்கிறவர்களுக்குள்ளே ஏற்படுகிற வித்தியாச வித்தியாசமான சிந்தனையை எழுத்து மட்டும்தான் தர முடியும். ஒரு வரி எழுத்து மாத்திரியா, ஒரு வரி நமக்குள்ள ஏற்படுத்துகிற பாதிப்பு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ம்
என்னுடைய தோழி ஒருத்திங்கயா, ரொம்ப அன்பானவ. ஆனா அவளை சுத்தி இருக்கிறவங்க அவளை ஏதாவது சொல்லி காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவ ஸ்டேட்டஸ்ல ஒரே ஒரு வரி தாங்க வச்சா. அவளுடைய மன அழுத்தத்தை, மன வேதனையை ஒரே வரியில எழுதுனா, ஊசிகள் நிறைந்த உலகில் அன்பால் நிரம்பிய பலூன்கள்.
ஆ
பாவம்.
ஆ
ஊசிகள் நிறைந்த உலகில் அன்பால் நிரம்பிய பலூன்கள் பாவம்.
பாவம் உடஞ்சி போயிடும், குத்தி போடுவாங்க.
உடைஞ்சு போயிரும்ல. அன்பு நிறைந்த மனிதர்கள் அப்படி அன்பை சுமந்து கொண்டு பலூனா பறக்கிறாங்க. ஆனால் இந்த உலகம் ஊசியை வைத்துக் கொண்டு காயப்படுத்திக் கொண்டே இருக்கிறது என்பதை இப்படி ஒரு அழுத்தமாக எழுத்தை தவிர வேற யாரால சொல்ல முடியும்? கொரோனா வந்தப்ப ஒரு வரியில ஒரு இளைஞன் எழுதுனாங்க, ஒரே ஒரு வழியில நம்மளை பார்த்து ஒரு அறிவுரை, பஞ்ச பூதங்களை நீங்கள் அழித்தால் பஞ்சம் பூதமாக வந்து உங்களை அழிக்கும். என்ன எவ்வளவு அர்த்தம் நிறைந்த ஒற்றை வரிக்குள்ளே நம்மளை எவ்வளவு திரும்பி பார்க்க வச்சுட்டான், மிரட்டிட்டான்ல.
சரி, மிரட்டி விட்டான்.
என்ன இவ்வளவு நாள் இயற்கையை போட்டு அழிச்சோம்ல, அது நம்மளை சோழியை முடிக்க வந்துருச்சு. அதை எவ்வளவு அழகா ஒரு வார்த்தைக்குள்ள சொல்றான். எழுத்து ஏற்படுத்த மாற்றம். டைனமோ கண்டுபிடிச்ச மைக்கேல் ஃபாரடேங்கய்யா சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொம்ப வறுமைக்கு வாழ்க்கைப்பட்ட குடும்பம், சாப்பாட்டுக்கே வழி இல்ல. அவரை ஒரு புத்தக கடையில வேலைக்கு சேர்த்து விட்டாங்க, புத்தகம் பைண்டிங் பண்ற கடையில. அங்க உட்கார்ந்து அவர் எழுத்துக்களை ஒன்னொன்னா ஒன்னொன்னா எழுத்தண்ணி படிக்கிறார். அப்படி படிக்கும் போது பைண்டிங் பண்றதுக்கு ஒரு புத்தகம் வருகிறது. ஐசன் வாட்ஸ் அப்படிங்கிறவர் எழுதின இம்ப்ரூவ்மெண்ட் ஆஃப் the mind, அந்த புத்தகத்தை படிக்கிறார். அது வரைக்கும் வாழ்க்கை என்பது விதியால் தள்ளப்பட்டது என்று தன்னை நொந்து போனவர் அந்த புத்தகத்தை வாசிக்க வாசிக்க விதி என்பது உலகத்தில் இல்லை, மனித மனம் நினைத்தால் விதியை மாற்றி அமைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை புத்தகம் அவருக்கு தந்தது. அவர் டைனமோவை கண்டுபிடித்தார். அறிவியல் உலகில் தன்னுடைய வரலாற்றை பதிவு செய்தார் என்றால் புத்தகம் மாமனிதர்களை உருவாக்கும், பேச்சு ரசிகர்களை மட்டுமே உருவாக்கும்.
ம்
மறந்து விடாதீர்கள்.
ஹாய் ஹாய் ஆ
ஏன் 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அமெரிக்கால வர்ஜீனியா அப்படின்னு ஒரு ஊர். அங்க வெள்ளக்கார இளைஞர்கள், சின்ன பசங்க, 13-14 வயசு பசங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த கருப்பின பிள்ளைகள்லாம் படிப்பாங்கல்ல, அந்த பள்ளிக்கூடத்துல இரவு நேரத்துல போய் அவங்க மொழியை பத்தி அவங்க இனத்தை பத்தி தாறுமாறா எழுதி எழுதி வச்சுட்டு ஓடியாந்தாங்க. கூப்பிட்டு ஊர் பெரியவங்க கண்டிச்சு பார்த்தாங்க, சொல்லி பார்த்தாங்க, கேட்கவே இல்லை. இதை தொடர்ச்சியா செஞ்சாங்க. ஒரு நாள் என்ன பண்ணாங்க, இந்த 4-5 பசங்களையும் பிடிச்சிட்டு போய் கோர்ட்ல நிப்பாட்டிட்டாங்க. இந்த மாதிரி சின்ன பசங்களா இருந்தாலும் இவ்வளவு இனவெறியோட இருக்கிறாங்க, இவங்களுக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு. அப்ப நீதிபதியா இருந்தவங்க ஒரு பெண். அவங்க என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு தண்டனை கொடுக்கவும் முடியாது, சின்ன பசங்க, சிறார் ஜெயில போட்டா இன்னும் மோசமானவனா தான் வெளியில வருவான். அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான தண்டனையை கொடுத்தாங்க. என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த 5 பசங்களுக்கும் 12 நல்ல புத்தகங்களை கொடுத்து ஒரு வருஷம் டைம், ஒவ்வொரு மாசமும் ஒரு புத்தகத்தை படித்து ஆய்வு செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் நீங்கள் அதை ஒப்புவிக்க வேண்டும் என்று அவர் ஆணையிட்டார். இதுதான் தீர்ப்பு. இப்ப 4 வருஷம் ஆயிடுச்சு, அந்த பசங்களால எந்த ஒரு பிரச்சனையும் வரவில்லை. ஒழுக்கம் மிக்கவர்களாக, கண்ணியம் நிறைந்தவர்களாக அவர்கள் மாறி இருக்கிறார்கள் என்றால் எழுத்து மன மாற்றத்தை, சமூக மாற்றத்தை இந்த உலகத்தில் விதைக்கக்கூடியது. ஐயா, மீம்ஸ் சொல்றாங்க இல்லையா, மீம்ஸ்ங்கிறது ஒரு சின்ன படத்தை போட்டு ஒரு வரி எழுத்து, அது எவ்வளவு பெரிய ஆச்சரியத்தை நமக்குள்ள எழுப்புகிறது. நேத்து ஒண்ணு படிச்சேங்க, ஒரு முட்டையை உடைச்சுக்கிட்டு ஒரு கோழி குஞ்சு எட்டி பாக்குதியா. அந்த கோழி குஞ்சு சொல்றதா ஒரு வார்த்தை. இந்த கோழி குஞ்சு என்ன சொல்லுது, உள்ளேயே இருந்தா அவிச்சு சாப்பிட்டுறாங்க, வெளியில வந்தா அடிச்சு சாப்பிட்டுறாங்க, இப்ப நாம என்ன செய்யறது? ஒரு வரி தானங்க. நம்ம அசைவம் சாப்பிடுகிறவர்களுக்குள்ளே எவ்வளவு ஆசையா நம்ம ஆம்லெட் போட்டு சாப்பிடுறோம், எவ்வளவு ஆசையா சிக்கன் 65 சாப்பிடுறோம். ஆனால் அந்த வரியை பார்த்த உடனே ஒரு உயிரின் வாதை, அதோடைய வேதனை எப்படி இருக்கிறது, இதை போய் நம்ம எப்படியா சாப்பிடுறோம்? மனசுக்குள்ள எவ்வளவு பெரிய மாற்றத்தை அது ஈஸியா ஏற்படுத்தி ஒரு அதிர்வை ஏற்படுத்துகிறது. அதுதான் எழுத்தின் ஆற்றல். அதனாலதான் சிவபெருமானே பிரளய காலத்தில் உலகமே அழிந்து போய் தனிமையில் இருக்கும்போது தனக்கு துணையாக மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறார்னு மனோன்மணியம் பேசுகிறது என்றால், எதிரே இருப்பவர்களை கவனப்படுத்தி பேசுவது பேச்சு, எதிர்கால தலைமுறையையும் மனதில் வைத்து எழுதப்படுவதுதான் எழுத்து. எழுத்து என்பதே இந்த மானுடகுலம் எழுவதற்கு தான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கூட்டம் பாருங்க. இந்த எழுத்தையும் பேச்சையும் கேட்கறதுக்கு மக்கள் எவ்வளவு நேரம் நின்று கேட்குறாங்க. அவருடைய பாதங்களை எல்லாம் தொட்டு வணங்கிக்கிறேன். ஏன்னா எங்க வகுப்புகளில் இருக்க மாட்டேங்கிறான். வகுப்புகளில் வந்துட்டாரா வந்துட்டாரா கொல்ல போறான்டா கிளம்பிடுறான். ஆனால் இங்கே பாருங்களேன், அவங்க நிற்கிற தோரணை என்னென்ன பேசுகிறாங்கன்னு. காரணம் என்ன?
அடுத்து வர இருக்குது. ராஜா காத்து கிடக்காரு. அவங்க ரெண்டு பேரும் பேசுகிற பேச்சை கேட்ட பிற்பாடு இப்படி இல்லாமா பொய் பேசுவாங்க, இப்படி இல்லாமா ஒரு இதில் ஒரு நியாயம் வேண்டாமா?
இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வ தஃபப்ப தில் முயூவ விளக்க உரை. துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை எதிர்த்து வெல்லவல்லது அதைப் போன்றது வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் அறியாமலே நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அப்போது மனம் தளராமல் மனத்துள் மகிழ்க. அந்தத் துன்பத்தை தோற்கடிக்க அம்மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்தச் சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வ தஃபப்ப தில் முயூவ விளக்க உரை. துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை எதிர்த்து வெல்லவல்லது அதைப் போன்றது வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் அறியாமலே நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அப்போது மனம் தளராமல் மனத்துள் மகிழ்க. அந்தத் துன்பத்தை தோற்கடிக்க அம்மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்தச் சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வ தஃபப்ப தில் முயூவ விளக்க உரை. துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை எதிர்த்து வெல்லவல்லது அதைப் போன்றது வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் அறியாமலே நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அப்போது மனம் தளராமல் மனத்துள் மகிழ்க. அந்தத் துன்பத்தை தோற்கடிக்க அம்மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்தச் சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வ தஃபப்ப தில் முயூவ விளக்க உரை. துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை எதிர்த்து வெல்லவல்லது அதைப் போன்றது வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் அறியாமலே நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அப்போது மனம் தளராமல் மனத்துள் மகிழ்க. அந்தத் துன்பத்தை தோற்கடிக்க அம்மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்தச் சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வ தஃபப்ப தில் முயூவ விளக்க உரை. துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை எதிர்த்து வெல்லவல்லது அதைப் போன்றது வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் அறியாமலே நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அப்போது மனம் தளராமல் மனத்துள் மகிழ்க. அந்தத் துன்பத்தை தோற்கடிக்க அம்மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை.
கலைஞர் விளக்க உரை. சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்தச் சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வ தஃபப்ப தில் முயூவ விளக்க உரை. துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை எதிர்த்து வெல்லவல்லது அதை போன்றது வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் அறியாமலே நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அப்போது மனம் தளராமல் மனத்துள் மகிழ்க. அந்தத் துன்பத்தை தோற்கடிக்க அம்மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்தச் சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வ தஃபப்ப தில் முயூவ விளக்க உரை. துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை எதிர்த்து வெல்லவல்லது அதை போன்றது வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் அறியாமலே நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அப்போது மனம் தளராமல் மனத்துள் மகிழ்க. அந்தத் துன்பத்தை தோற்கடிக்க அம்மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்தச் சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வ தஃபப்ப தில் முயூவ விளக்க உரை. துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை எதிர்த்து வெல்லவல்லது அதை போன்றது வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் அறியாமலே நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அப்போது மனம் தளராமல் மனத்துள் மகிழ்க. அந்தத் துன்பத்தை தோற்கடிக்க அம்மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்தச் சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வ தஃபப்ப தில் முயூவ விளக்க உரை. துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை எதிர்த்து வெல்லவல்லது அதை போன்றது வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் அறியாமலே நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அப்போது மனம் தளராமல் மனத்துள் மகிழ்க. அந்தத் துன்பத்தை தோற்கடிக்க அம்மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்தச் சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வ தஃபப்ப தில் முயூவ விளக்க உரை. துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை எதிர்த்து வெல்லவல்லது அதை போன்றது வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாம் அறியாமலே நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அப்போது மனம் தளராமல் மனத்துள் மகிழ்க. அந்தத் துன்பத்தை தோற்கடிக்க அம்மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்தச் சோதனைகளைக் கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான்.